நீ அழைத்த போது நான் வண்டி ஓட்டி கொண்டிருந்தேன். இந்த சென்டென்ஸை எப்படி englishல சொல்லலான்ட்டு காமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் உங்களுக்கு இதில் ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி சென்டென்ஸை எப்படி englishல சொல்லலாங்கிறத நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நீ அழைத்த போது நான் ஆஃபீஸ் சென்று கொண்டிருந்தேன். சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னா கோயிங் அப்படின்னு சொல்லுவோம். சென்று கொண்டிருந்தேன் பாஸ்ட்ல இருக்கு. அப்போ நான் சென்று கொண்டிருந்தேன் அப்படிங்கிறது I was going அப்படி சொல்லுவோம். எங்க? ஆஃபீஸ்க்கு. So I was going to the office. எப்போ? நீ என்ன கூப்பிடும் போது. So when you called me I was going to the office. Next, நான் திரும்ப அழைத்த போது நீ பிஸியாக இருந்தாய். அப்போ நீ பிஸியாக இருந்தாய் அப்படிங்கிறத நம்ம you were busy அப்படி சொல்லுவோம். ஸோ இது பாஸ்ட்ல இருக்கு. பாஸ்ட்ல நம்ம வந்து வாஸ் வேர் ரெண்டுமே யூஸ் பண்ணுவோம். வாஸ் அப்படிங்கிறது நம்ம சிங்குலருக்கு யூஸ் பண்ணுவோம், வேர் அப்படிங்கிறது நம்ம ப்ளூரலுக்கு யூஸ் பண்ணுவோம். யூ அப்படிங்கிறது வந்து நீ, நீங்கள், நம்ம எது வேணாலும் சொல்லுவோம் இல்லையா? ஸோ நம்ம எப்போவுமே யூ கூட வேர் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ you were busy எப்போ? நான் கூப்பிடும் போது, நான் திரும்ப கூப்பிடும் போது. So when I called you back. So இதை எப்படி englishல சொல்லணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை மறக்காம காமெண்ட் பண்ணிடுங்க. See you in the next video.
English Cafe. We present you the perfect English.